அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற அத்தாவா உடைய வழிமுறைகள் எப்படி எப்படிலாம் அழைக்கலாம். ஷேக் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா அழகான சில விஷயங்களை சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே நிறைய பார்க்கக்கூடிய வழிமுறைகள் தான். ஒருத்தரை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும் அப்படின்னா உரையாடுதல், டைலாக் பேசுறது, அது நம்மள யாரும் செய்யலாம். ஒரு விஷயத்தை நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். நமக்கு முன்னாடி ஒரு தீமை நடக்குது, அந்த செய்யக்கூடியவர் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? அவருக்கு அழகான முறையில் அது சொல்லலாம். அப்ப அவர்கிட்ட பேசணும். இது ஒருத்தரிடம் நடக்கிறது. இன்னொரு வகை இருக்கு, ஒரே நேரத்துல பலரிடம் பேசுறது. அதுதான் ஹுத்பா, சொற்பொழிவாற்றுதல், பயான் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு ஜும்மாவுடைய மேடையில தாவா நடக்குது, அல்லது இன்னும் நிறைய மக்கள் கூடக்கூடிய ஒரு பொது இடத்துல எல்லாருக்கும் முன்னாடி பேசுறது, அந்த மாதிரி தாவா நடக்குது. இந்த மாதிரி பண்ணலாம். இன்னொன்னு, எழுதுவதை கொண்டும் ஒருத்தர் தாவா செய்யலாம். ஒருத்தருக்கு பேச வரல, சிலருக்கு பேசுறதுல கூச்சம் இதெல்லாம் இருக்கும், ஆனா எழுத முடியும். அல்லாஹ் அவருக்கு அந்த சில திறமைகள் கொடுத்திருக்கான்னா அவர் எழுதுவது, கட்டுரை எழுதுவது, புத்தகம் எழுதுவது, இதை கொண்டும் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கலாம். இன்னும் சில நேரத்துல சில அமர்வுகள், மஜ்லிஸ், மக்கள் எல்லாம் உட்காரக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல ஏற்பாடு செய்து அதுல சில விஷயங்களை பேசி மக்களுக்கு விளக்கம் கொடுக்கிறது, பிரச்சாரம் செய்வது, புத்தகங்கள் எழுதுவது, இந்த மாதிரி பல முறைகள்ல தாவாவை ஒருத்தர் செய்யும். சிலர் எதுவுமே முடியாது, அவங்களால வந்து ஒரு பேம்ப்ளெட், ஒரு துண்டு பிரசுரம், அதை வந்து மக்களிடம் சிலர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியும். இது கூட ஒரு தாவா. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தி, தௌஹீதை பத்தி, சுன்னாவை பத்தி, அல்ல ஒரு தீமையை பற்றி மக்களிடம் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதை விட்டு அவங்களை தடுக்கணும், அதை பற்றிய அறிவை அவங்களுக்கு தரணும், அதுல அந்த தீமையை பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்ப, அப்போ அதுக்காக ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்கிறது. ஏதேனும் சில வழிமுறைகளை கொண்டு, அதை மார்க்கம் தடை செய்யாத வழிமுறைகளை கொண்டு நாம் செய்யலாம். இதெல்லாம் பல வழிமுறைகள். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுறாங்க, தனிப்பட்ட சில மஜ்லிஸ்களை ஏற்படுத்தி அழைப்பு பணி செய்யலாம். உதாரணமாக விருந்து ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து இந்த மஜ்லிஸை நட ஏற்படுத்தலாம். இது வந்து விருந்தினர்கள் நம்முடைய சொந்த பந்தங்களை அழைச்சு ஒரு ஏற்பாடு செய்து அவங்களுக்கு ஒரு விருந்தளிச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்களுக்கு உபதேசமாக சொல்லலாம். சில நேரத்துல சமூகத்துல உணவளித்தால் மக்கள் வருவாங்க அப்படிங்கிற சில ஏற்பாடுகள் செய்து அதன் மூலமா அவங்களுக்கு நாம அந்த சபையில அவங்களுக்கு உணவளிச்ச பிறகு உபதேசம் செய்யலாம். அதுக்கு முன்னோ பின்னோ நடத்தலாம். இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. இதெல்லாம் தவறில்லை இல்ல. சில விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தி டிஸ்கஷன், ஒரு குறிப்பிட்ட மார்க்க மஸ்அலா, மஸ்அலானா ஒரு விவகாரம், இதை பற்றி என்ன, இதை பத்தி ஒரு நமக்குள்ள ஒரு உரையாடுவோம், மார்க்கம் இதை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு தெளிவை அவர்களுக்கு அவர்கள் அடைய வேண்டும், உட்கார்ந்து உட்கார்ந்துருக்க அடைய வேண்டுங்கிறதுக்காக கேள்வியை எழுப்பி அதற்கு பதில அவங்களிடம் சில பதில்களை பெற்று அதுல சரியான விளக்கத்தை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாகவும் தாவா செய்யலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்துல சில கேள்விகளை கேட்பாங்க, அப்ப யார் என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்பாங்க.
அந்த பதிலுக்கு பிறகு தான் அதற்கு விளக்கம் கொடுப்பாங்க. இதுக்கு உதாரணம் ஏதாவது ஞாபகம் வருதா? ரசூலுல்லாஹ் ஒரு கேள்வியை கேட்க சஹாபா அந்த கேள்விக்கான பதிலை பல மாதிரி சொல்ல முயற்சி செய்து அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான பதிலை சொன்னது ஏதாவது ஞாபகம் வருதா? உதாரணம் இதுவும் தாவா, அல்லாஹ்வின் பக்கமாக மக்களை அழைக்கிறதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கல்வியை கற்றுக் கொடுத்தாங்க. மனில் முஃப்லிஸ், அருமையான ஒரு உதாரணம் இது. போண்டியானவன் யார், திவாலாகி போனவன் யார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க. அப்ப சஹாபா சொல்றாங்க, யாருக்கு தங்கமோ வெள்ளியோ எல்லாத்தையும் இழந்து விட்டாரோ, எந்த செல்வம் இல்லாம அனைத்தையும் இழந்துட்டாரோ அவர் தான் போண்டியாகி போனவர், திவாலாகி போனவர் அப்படிங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலே யார் திவாலாகி போனவர் அப்படின்னா யாருங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்ப அவங்கள சிந்திக்க வச்சாங்க, ஒரு கேள்வி கேட்டாங்க, அதற்கு ஒரு பதில் வருது. ஆனா அந்த பதில் உலக ரீதியான பதில். ஏன்னா மக்கள் நினைச்சா அல் முஃப்லிஸ், அல் முஃப்லிஸ் அப்படின்னா போண்டியாகி போனவன், திவாலாகி போனவன்னா யாரா இருப்பான்னா, உலகத்துல யாரை பாக்குறோம்னா அவன்கிட்ட செல்வம் எல்லாம் இருந்துச்சு, கடைசியில எல்லாத்தையும் இழந்துட்டான், ஒண்ணுமே இல்ல, தெருவுக்கு வந்துட்டான், ஒண்ணுமே இல்லை, நஷ்டமடைஞ்சிட்டான், அவன் தான் திவாலாகி போனவன். அவனைத்தான் அரபில அல் முஃப்லிஸ் அப்படின்னு சொல்லப்படும். அவங்களைத்தான் ரசூல்லா கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க சஹாபா. ரசூல்லா சொன்னா அவன் இல்ல, ஒருத்தன் நிறைய தொழுதிருப்பான், நோன்பு வச்சிருப்பான், நல்ல அமல் செய்திருப்பான், தர்மம் செய்திருப்பான், அவன்கிட்ட நிறைய அமல்கள் நன்மைகள் இருக்கும், மறுமை நாள்ல அவன் வருவான். ஆனா அவன் இந்த உலகத்துல ஒருத்தனை அடிச்சிருப்பான், ஒருத்தனை பத்தி புறம் பேசியிருப்பான், கோல் மூட்டி இருப்பான், ஒருத்தனுடைய பொருளை பறிச்சிருப்பான், இப்படி பல பாவங்களை செய்திருப்பான். அப்போ அவன் இப்படி செய்ததுனால பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்களா இல்லையா? அந்த பாதிக்கப்பட்டவன் நாளைக்கு வந்திருப்பாங்க மறுமையில விசாரணை நேரத்துல. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னா, இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இவன் இங்க தொழுது நோன்பு வச்சது தர்மம் செய்து இந்த நன்மையெல்லாம் எடுத்து அவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துருவான். அப்பவும் இவனால் பாதிக்கப்பட்டவங்க கியூ ஒன்னு இருக்கும், நன்மையெல்லாம் தீர்ந்து போச்சு, ஆனா பாதிக்கப்பட்டவங்க இன்னும் இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, அந்த பாதிக்கப்பட்டவருடைய பாவங்கள் இருக்குமா இல்லையா, அந்த பாவங்களை எல்லாம் எடுத்து இவன் மேல போட்டுருவான். கடைசியில இவன் நன்மையும் இழந்துட்டான், அவன் செய்யாத பாவத்துடைய தண்டனை எல்லாம் சுமக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டான். இவன் தான் முஃப்லிஸ் அப்படின்னாங்க. எவ்வளவு அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது விளக்குனாங்க பாருங்க. இது ஒரு உதாரணம், ஒரு கேள்வி கேட்டு ரசூல் தாவா செய்தது. இன்னொரு வேற உதாரணம் இதே மாதிரி, ஆ கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய எழுபதாயிரம் நபர்கள் யார்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கேள்வி கணக்கு இல்லாம எழுபதாயிரம் சொர்க்கம் போவாங்கன்னு சொல்லிட்டு ரசூல் நகர்ந்து போயிட்டாங்க. மஸ்ஜிதுல சஹாபா உட்கார்ந்து இருந்தவங்க இதை கேட்டுட்டு யாரா இருப்பாங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. யாரா இருப்பாங்கன்னா, முஸ்லீம் குடும்பத்திலே பிறந்த ஒருத்தர், அவங்க தாய் தந்தை முஸ்லீம், பிள்ளைகள்லாம் முஸ்லீம், இப்படிப்பட்டவங்களா இருப்பாங்களோ, இப்படி இப்படி மாத்தி மாத்தி சில விஷயங்களை பேசிக்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் திரும்ப வந்த நேரத்துல இப்படி இப்படி நீங்க பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றாங்க. யார் அவங்க அப்படின்னு, அல்லாஹ்வின் மீதே தவக்குல் வைக்கிறவங்க, சகுனம் பார்க்க மாட்டாங்க, மத்தவங்கள்ட்ட கூட தனக்கு ஓதி பார்க்க சொல்ல மாட்டாங்க. ஓதி பார்க்கறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான், ஆனா இவங்களுக்கு இருக்கிற தவக்குல் காரணமா அவங்களே தங்களுக்கு ஓதி ஊதி கொள்வாங்க. இந்த மாதிரி சில உதாரணங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க எல்லாம் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் நுழைவாங்க. தவக்குல் தான் அங்க முக்கியமான விஷயமே. இப்போ இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கியது. அதே மாதிரி ஒரு மரம் உண்டு, அது ஒரு முஃமினுக்கு உதாரணம். அதன் இலைகள் உதிராது, எப்போதும் கனிகள் கொடுத்து கொண்டே இருக்கும், பலன் தந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சஹாபா எந்த மரம் எந்த மரம் எந்த மரம்னு பல மாதிரி பல மரங்களை யோசிக்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றாங்க, அதான் பேரிச்ச மரம். இப்ப இந்த மாதிரி பல விதத்துல தாவா அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிற பணியை நாம் செய்ய முடியும். அதே நேரத்தில் ஷேக் உசைமீன் சொல்றாங்க, இப்படி கேள்விகள் கேட்டு ஒரு விஷயத்தை குறித்து பேசி பதில் தரக்கூடிய முறையில் இந்த தாவாவை செய்யும் போது மக்களுக்கு சோர்வு சலிப்பு வராமலும் பார்த்து கொள்ளணும். அவங்களுக்கு அது பாரமாகவும் ஆகிடக்கூடாது. ஒரு கேள்வி கேட்டாரும் பதிலே தெரியல, மண்டை உடைச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கடைசியில இவர் கேள்வி கேட்டாலும் நம்ம ஒண்ணும் விளங்காது, நம்ம ஒண்ணும் பதிலே தெரியாது, அப்புறம் என்ன ஆகும், அவங்க சலிப்பு வந்து அதன் அந்த அதுக்காக முயற்சி கூட செய்ய மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆக்கிடக்கூடாது ஒரு மஜ்லிஸ, ஒரு சபையை அப்படிங்கிறாங்க. அப்ப இதே போன்று மேடை பிரசங்கம் இதெல்லாம் வந்து சில விஷயங்களை டிஸ்கஷன் மூலமா வந்து ஒருத்தரை சிந்திக்க வைத்து மார்க்கத்தை விளக்குறது இருக்குது. இது வந்து மேடை பிரசங்கம், மேடையில பெரிய ஹுத்பா கொடுக்கறதை விட ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது கற்றுக் கொடுக்குற ஒரு மஜ்லிஸ்ல நடக்கிறது. இப்ப நாம ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்துருக்கிறோம், சில விஷயங்களை உங்கள்ட்ட கேட்கறேன். இப்ப நான் இதே கூட உங்கள்ட்ட கேள்வி கேட்டேனா இல்லையா, இப்ப நீங்க பதில் அளிச்சீங்க. அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்னும் ஆழமா ஒரு விஷயத்தை விளங்க வைக்கும் அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா தாவாவுடைய வழிமுறைகளை, அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கிறதுக்கான பல வழிமுறைகளை, கற்றுக் கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை இங்க குறிப்பிடுறாங்க.